சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
Mayiladuthurai அருகே சோத்தமங்கலம் கிராமத்தில் வேப்ப மரத்திலிருந்து பால் போன்ற திரவம் வடிவதால் ஆச்சரியத்துடன் பார்த்து பொதுமக்கள் பரவசத்துடன் பார்த்து செல்கின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தாலுகா சோத்தமங்கலம் கிராமத்தில் காலனி தெருவில் கலியமூர்த்தி ஜெயலட்சுமி இவர்களது வீட்டின் பின்புறத்தில் சுமார் இரண்டு வருட காலம் வயதுடைய சிறிய வேப்பமரம் ஒன்று உள்ளது. வேப்பமரத்தின் மையப்பகுதியிலிருந்து பால் போன்ற திரவம் கொப்பளித்து வெளியே வருகிறது. பொதுவாக நாற்பது ஐம்பது வயதுடைய பழமையான மரத்திலிருந்து வயது மூப்பின் காரணமாக பால் போன்ற திரவம் வழியும். இள வயது மரத்திலிருந்து பால் போன்ற திரவம் வழிவது அப்பகுதி பொதுமக்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் திரவம் வழியும் பொழுது ஒருவித சத்தம் கேட்பதாகவும் பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் இந்த நிகழ்வினை ஆச்சரியத்துடன் பார்த்து செல்போனில் பதிவு செய்து வருகின்றனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க.
வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.